மனைவியை எதிர்த்து புருஷன் போராட்டம் மதுப கொரியா சாந்தி கிஷ்ணன் அவர்களே நான் இப்ப பேசுறதுக்கு கௌரவ கேட்கணும் கேட்டுக் கொள்கிறேன் மேலே உள்ளவங்களை வேலை வந்து நீங்க முடிவு பண்ணிட்டீங்க கீழே அவங்களுக்காக போராட முடிவு பண்ணிட்டோம் இந்த போராட்டத்தை உங்க பேக்கு முன்னாலேயோ கம்பெனி முன்னாலேயோ வச்சிருக்கலாம் ஆனா அப்படி வச்சிருந்தா நீங்க அந்த பக்கமே திரும்பி வராம வீட்டு வசதியா இருக்குன்னு சொல்லிதான் இந்த உங்க வீட்டுக்கு முன்னால இருந்த பண்ணிட்டோம் போலீஸ் ஸ்டேஷன் வீட்டு முன்னால ஒரு கூட்டம் இருக்கு அது நீங்க தான் கிளியர் பண்ணணும் ஏன்பா நம்ம இப்படி எல்லாம் பண்றதுனால இந்த கம்பெனியை திறந்துருவாங்க நீ நினைக்கிறியா ஏன் ஏன் திறக்க மாட்டாங்க இல்ல போற போக பார்த்தா வார திறக்க மாட்டானுக்கு போல் இருக்குதே வார கணக்கு என்ன மாச கணக்கானாலும் நாம எல்லாம் இங்கதான் இருப்போம்

இதெல்லாம் எனக்கு முன்னாலேயே தெரியாம போச்சு தெரிஞ்சிருந்தா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு மாசம் லீவ் போட்டு ஓடி போயிருப்ப போலீஸ் வருதுப்பா உண்ணாவிரத்த அழைச்சிருவான்ஷ ஏற்கனவே கோலப்பட்டினி இதுல போலீஸ் அடி வரது ஆகிடுமா எல்லாம் குண்டால வர்றது அம்பது வயசுக்கு மேல உனக்கு வேலை வேணுமாடா கம்மு நாட்டிகளா கம்பைல குடுத்த பிறந்த வாங்கிட்டு போக வேண்டியதாடா உண்ணாவிரத்துக்கு ஏதாவது செலக்ட் பண்ணிருக்கான் பாருங்கய்யா

அவங்க சாப்பிட்டா நமக்கு என்ன அவங்க எப்படி சாப்பிடலாம் அத நாம கட்டி ரெண்டு கால கடிக்கிடு பா நான் சாப்பிட விட மாட்டேன் வகையக்கூடா அது நல்லா கே பொது ஆளைக வயிப்புல நாங்களோட பட்டியும் பட்டியும் மாதிரி இருக்கும் போது பொது ஆளை வயது சாப்பிடாதீங்க அது உங்களுக்கு தீர் அளிக்காது என்ன ஆஹ் கிடக்குறாங்க நீ போய் சமைய கட்டில உட்காரு நான் பேசுங்க எடுத்து வரேன்

குழம்பு கோழி குருமா அவச்ச முட்டை நண்டு வருவது காடு கவுதாரி எல்லாம் சமத்து வச்சிருக்கேன் வந்து வாங்கி முழுங்கிட்டு போ அதை விட்டுட்டு அனாவசியமா கத்துன அப்புறம் முழுங்கிறதுக்கு வாயில எச்சி கூட இல்லாம போயிடு இதை போடுறான் வர